வணக்கம். இரண்டு வேற்றுக்கிரகவாசிகளை நான் பார்த்தேன். அவர்களின் பறக்கும் தட்டுகளில் மூன்று மாதங்கள் இருந்தேன் என்று அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரில் பைலட்டாக பணியாற்றி ஓய்வு பெற்ற அலெக்ஸ் கொல்லியர் என்பவர் மர்மமான தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். முன்பெல்லாம் எப்போதாவது ஒரு முறை வேற்றுக்கிரகவாசிகளை பற்றி செய்திகள் வரும். கடந்த மாதம் அமெரிக்காவில் ஷாப்பிங் மாலில் ஏலியான்கள் வந்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. தற்போது அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரில் பைலட்டாக பணியாற்றி ஓய்வு பெற்ற அலெக்ஸ் கொல்லியர் ஏலியான்கள் தொண்ணூறு நாட்கள் என்னை பிடித்து வைத்திருந்தன என்கிறார். வேற்றுக்கிரகவாசிகளை பற்றிய தகவல்கள் உலக விஞ்ஞானிகளை குழப்பத்தில் ஆழ்த்தி வருகிறது. உண்மையில் ஏலியான்கள் இருக்கா இல்லையா? அப்படி இருந்தால் மர்மமாக வந்து செல்வது ஏன்? நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சத்தில் மனிதனைப் போலவே வேறு கிரகத்திலும் உயிர்கள் வாழ சாத்தியம் இருப்பதாக ஆய்வாளர்கள் பலரும் நம்புகிறார்கள். அதே வேளையில் வேறு எந்த கிரகத்திலும் உயிர்கள் வாழ சாத்தியமே இல்லை என்ற கருத்து மற்றொரு தரப்பு ஆய்வாளர்கள் தரப்பில் சொல்லப்படுகிறது. ஏலியான்கள் குறித்து ஆய்வு ஒரு பக்கம் சென்று கொண்டிருக்க, அவ்வப்போது திடீரென ஏலியான்கள் தூக்கிட்டு போனதாகவும் நேரில் பார்த்ததாகவும் சிலர் பீதியை கிளப்புவார்கள். அந்த வகையில் அமெரிக்க இராணுவ ஹெலிகாப்டரில் பைலட்டாக பணியாற்றி ஓய்வு பெற்ற அலெக்ஸ் கொல்லியர் என்பவரும் இப்படியான ஒரு கதையை சொல்லியிருக்கிறார். அதாவது சிறு வயதில் தன்னை ஏலியான்கள் தூக்கிச் சென்றதாகவும் அவர்களின் கட்டுப்பாட்டில் மூன்று மாதங்கள் இருந்ததாகவும் கூறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே இந்த சம்பவம் நடைபெற்றதாகவும் இரண்டு ஏலியான்களிடம் தான் பேசியதாகவும் ஏலியான்களிடம் பேசுவதற்காகவே தனக்கு ஸ்பெஷல் பெல்ட் ஒன்று அணிவிக்கப்பட்டதாகவும் கூறிய அலெக்ஸ் தனது தாத்தாவின் இல்லத்தில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தபோது ஏலியான்கள் தூக்கிச் சென்றதாக சொல்லியிருக்கிறார். தூக்கத்திலிருந்து விழித்த போது ஒரு இருட்டறையில் கிடந்ததாகவும் அங்கு விசாசுயேஸ் மற்றும் மொரோனோய் என்ற இரண்டு வேற்றுக்கிரகவாசிகளை நான் பார்த்தேன். அவர்களின் பறக்கும் தட்டுகளில் மூன்று மாதங்கள் இருந்தேன். இதை பூமியின் நேரத்தில் ஒப்பிட்டால் வெறும் பதினெட்டு நிமிடங்கள் தான். அப்போது வேற்றுக்கிரகவாசிகள் சொன்ன விஷயம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தில் மனிதர்கள் மட்டும் இல்லை, பல கிரகங்களில் ஏலியான்கள் வசிக்கிறார்கள் என்றனர். விரைவில் மனிதர்கள் ஏலியான்கள் இருப்பதற்கான சான்றுகளை கண்டுபிடிப்பார்கள் என்றும் வேற்றுக்கிரகவாசிகள் கூறியுள்ளனர். அலெக்ஸ் கொல்லியர் சொல்வது எந்த அளவுக்கு உண்மை என்பது தெரியவில்லை. சிறு வயதில் நடந்த சம்பவத்தை, அதுவும் தூக்கத்தில் நடந்ததை சொல்லியிருக்கிறார். தூக்கத்தில் நடந்த கனவை சொல்லியிருப்பாரோ? நன்றி. மீண்டும் ஒரு புதிய தகவலோடு சந்திக்கிறேன். வணக்கம்.